ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம மார்ச் மாதம் பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சந்திர கிரகணம் வரக்கூடிய மார்ச் மாதம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு தான் இந்த சந்திர கிரகணம் நடக்குது. எத்தனை மணிக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒம்பது முப்பது தோராயமாக ஒரு ஒன்பது முப்பது ஏஎம்லேருந்து பிற்பகல் நான்கு மணி வரை இந்த சந்திர கிரகணம் நடக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த சந்திர கிரகணம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசியில தான் இந்த சந்திர கிரகணம் நடக்குது. பர்டிகுலர்லி உத்தரம் நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு இருக்கிறதுனால சூரியனின் நட்சத்திர நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உத்தர நட்சத்திரத்தை தான் இந்த சந்திர கிரகணம் நடக்குது. ஓகேவா? இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் இது. இதை தாண்டி இன்னும் சந்திர கிரகணம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று சந்திர கிரகணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே வரப்போகுது. இதனால வந்து ஏதாவது பாதிப்புகள் வருமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஒரு கேள்விகள் இருக்கும். எந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கலாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேஷ ராசிக்காரர்கள், கடக ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள். ஓகேங்களா? மொத்தம் நான்கு ராசிகள். எது எது அப்படின்னா, கன்னி ராசிலேயே நடக்கிறதுனால அந்த ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, ரெண்டாவது வந்து கன்னி ராசி, மூன்றாவது வந்து கடகராசி, நான்காவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசி. ஓகேங்களா? இந்த நான்கு ராசிக்காரர்களை மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த எச்சரிக்கையாக அப்படின்னா ரொம்ப பாதிப்புலாம் வருமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாதுங்க. மனசஞ்சலம், மனம் சார்ந்த பிரச்சனைகள், எங்கேயாச்சும் வெளியில் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக போகிறது, ஓகேங்களா? இது போன்ற விஷயங்களை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் போதுமானது. மற்றபடி ரொம்ப பாதிப்புலாம் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து பிளட் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப பார்ஷியலாக தான் நம்ம இந்தியாவில் தெரியும். ஃபுல் சந்திரகிரகணம் வந்து செப்டம்பர் மந்தில் தான் நமக்கு வந்து ஃபுல்லாக சந்திரகிரகணம் இரவில் தெரியுது. இது பகலில் தெரியுதுன்றதுனால அந்தளவுக்கு தாக்கங்கள் நமக்கு தெரியுமான்னு கேட்டால் கிடையாது. ஸோ இதனால் வந்து நமக்கு ரொம்ப பாதிப்புகள் வந்து ஏற்படாது. இந்த சந்திரகிரகணம் நாட்களில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த சந்திரகிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு தடவை எல்லாருமே குளிச்சுறது நல்லது. மந்திர உச்சாரணம் செய்பவர்கள், அதாவது மந்திரம் சித்தியாகணும்னு நினைக்கிறவங்க, இந்த சந்திர கிரகணம் நேரத்தில் உங்களுக்கு எந்த மந்திரம் சித்தியாகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை நீங்கள் ஜபிக்கும் பொழுது, நிறைய பேருக்கு வந்து இந்த இஷ்ட தெய்வம் இருக்கும். அதே போல் வந்து இந்த தெய்வத்தை வந்து நமக்கு வசியப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த தெய்வத்தை கூட வந்து நிறைய ஒரு அது மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும் இல்லையா? நிறைய வந்து அந்த தெய்வத்துக்காக வந்து பல பூஜைகள் புனஸ்காரம்லாம் நடந்துகிட்ருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த இந்த கிரகண நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மந்திர உச்சாரணங்கள் செஞ்சு மந்திரம் சித்தி ஆகிறதுக்கு இந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. இதை தாண்டி வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, அந்த கிரகணம் நான் நடக்கிற நேரத்தில் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையை நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்கிறது நல்லது. இப்போ ஷெல்ஃபில் வச்சு சாமி கும்பிட்றீங்கன்னா அந்த சமயத்தில் அந்த ஷெல்ஃபை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா அந்த சமயத்தில் வரக்கூடிய கதிர்வீச்சுகள், பூமி மீது வரக்கூடிய இந்த விஷயங்கள் நமக்கு வந்து சரியாக இருக்காது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டதுனால அந்த கதிர்வீச்சுகளில் வந்து நமக்கு பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக அதை நம்ம செய்வாங்க. இதை தாண்டி இன்னும் சில ராசிகள், மகர ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்களுக்குமே இந்த சந்திர கிரகணம் பாதிப்பை ஏற்படுத்தணும் ஒரு சில வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இந்த சந்திர கிரகணம்ன்றது பகலில் நடக்கிறதுனாலையும் நமக்கு அந்த அளவுக்கு விசிபிலிட்டி இருக்காதனாலையும் இதை நம்ம வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இதை எடுத்துக்க வேண்டாம். வருஷத்தில் மற்ற சந்திர கிரகணம் எப்போல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மார்ச் பதினாலாம் தேதி இப்போது சொன்னேன் இல்லையா, அது போலவும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியும், செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு சந்திர கிரகணமும், செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு சந்திர கிரகணமும் இருக்குது. இதில் செப்டம்பர் ஏழாம் தேதி அப்படின்றது நமக்கு இரவில் நமக்கு விசிபிலிட்டியாக நல்லா தெரியும் அப்படின்ற விஷயம் இருக்குது. மற்ற ரெண்டுமும் நமக்கு வந்து பார்ஷியலாக தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வருஷத்தில் நாலு சந்திர கிரகணம் வரப்போகுது. இதில் முதல் சந்திர கிரகணம் மார்ச் பதினாலாம் தேதி வருது. ஓகே நேர்களே, அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.